ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் பன்னீர் பட்டர் மசாலா. ஸோ நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். ஸோ ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லலாம் இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. நான் எந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேனோ அதே போல் செய்யுங்க, டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் டைப்பில் இந்த பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தியோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான இந்த பன்னீர் பட்டர் மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட் இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடையில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதோட கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயம் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கேஷ்யூ, அதோட இஞ்சி பூண்டு, இதுக்கு தேவையான அந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இந்த ஆற விட்டு மிக்சியில் போட்டு ஒரு பியூரி ஆட்டம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஆறதுக்குள்ளே இன்னொரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இந்த எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகா பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எண்ணெய் ரொம்ப சூடாகிடக்கூடாது, இந்த மசாலா தீஞ்சிடும். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ லோ ஃப்ளேமில் இருக்குது, இந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் இருக்கணும். எண்ணெய் சூடாகிட்டே வருது. இந்த சமயத்தில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். இந்த பன்னீரை இந்த மசாலாவில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க.
மறுபடியும் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இன்னொன்று பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு சின்னதாக பிரிஞ்சி இலை போட்டுக்குங்க. பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கிங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி, கொரியாண்டர் பவுட்ரு, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, குமின் பவுட்ரு, கால் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, ஃபினால் பவுட்ரு, கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுட்ரு. இப்போ இந்த மசாலா எல்லாம் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் வதங்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வதக்கின மசாலா, இப்போ இந்த மசாலாவை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு சுருண்டி வரும்போது நம்ம இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம எந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. போய் இதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி கொதிக்க விடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இடையில இடையில கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் மூடி விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ இது அவ்வளோதான். ஃபைனலாக கொஞ்சோண்டு கசூரி மெத்தியை நல்லா கையில் கசக்கி போட்டுருங்க. விருப்பப்பட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் கூட போட்டுக்கலாம். ஸோ அருமையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே சமயத்தில் நம்ம ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். இதோடு நீங்கள் நான், சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். சப்பாத்தியோட, பரோட்டாவோட இல்லை நானோட சாப்பிடும்போது இந்த கிரேவியோடைய சுவை இன்னும் எடுத்து காட்டும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.